என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 12,10,2025 இன்று ஞாயிற்றுக்கிழமை. சக்தி வாய்ந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராகு கால வழிபாடு. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் நமக்கு இருக்கு. இந்த நேரத்துல உடல் பிணி, மனப்பிணி, காரியத்தடை, எதிரிகள் தொல்லை, பண முடக்கம், தொழில வருமானம் இல்லை, இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அந்த 1.5 மணி நேரம் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம். பைரவர் வழிபாடு. பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. அதற்கு முன்பாக ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிற விரும்புறேன். நம்ம அன்பு உறவுகள் ரொம்ப பேர் ஜாதகம் பார்க்கறதுக்காக எனக்கு வாட்ஸ்அப் நம்பர்ல ஜாதகத்தை அப்படி போட்டோ பிடிச்சி அனுப்புறாங்க. அதுல பார்த்தோம் அப்படின்னா டேட்டா பர்த் சரியா தெரியல. ஏன்னா நீங்க அனுப்புனாலும் நான் டேட்டா பர்த் டயத்தை வச்சுதான் பார்த்து கணிச்சு பலன் சொல்ல முடியும். அதனால அன்பு உறவுகளே, நீங்க வந்து ஜாதகம் அனுப்புறது அனுப்புங்க, போட்டோ எடுத்து கூட அனுப்புங்க. இருந்தாலும் உங்களுடைய பேரு, சரியான பேரு, தேதி, மாதம், சரியான வருடம், சரியான நேரம், ஏஎம்மா பிஎம்மா, முக்கியமா பிறந்த ஊருங்க, இதை நீங்க தவறாம என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அனுப்பக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 3 மணிக்கு மேல மறுநாள் காலை 10 மணி உள்ள நீங்க அனுப்பிட்டீங்க அப்படின்னா அன்று 10 மணிக்கு மேல மாலை 3 மணிக்குள்ளாக உங்களுக்கு ஜாதகம் கணிக்கப்பட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் எஸ்எம்எஸ் ஆக எல்லாம் வரும். நாங்க எழுதுனது அந்த ராசி கட்டம், நவாம்ச கட்டம், ராசி எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி அதுவும் உங்களுக்கு போட்டோ மூலியமா பிடிச்சி அனுப்பப்படும். ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு நம்ம 600 ரூபா தான் இப்போ வாங்குறோம். அதே நம்பர் தான் ஜிபே நம்பரு. ஜிபேல அந்த பணம் அனுப்பிட்டு அதை போட்டோ அல்லது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப்ல ஜாதகம் அனுப்பியிருக்க பாருங்க, அதோட சேர்த்து அனுப்புங்க. ஏன்னா ரொம்ப பேர் அனுப்புறாங்க, பாதி பேர் ஜிபேல அனுப்பிடுறாங்க, போட்டோ ஜாதகம் தனிமையாக அனுப்பிடுறாங்க. யாரு அனுப்புறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வராம ரொம்ப சிக்கலா இருக்கு. அதுக்காகத்தான் இந்த வீடியோல இதை நான் பதிவிட்டுக்கிறேன். மாலை 4:30 to 6 மணிக்குள்ளாக பைரவர் வழிபாடு. 6 தீபங்க, நல்லெண்ணெய் தீபம் பைரவர் கேத்துங்க, செவ்வரளிப்பூ மாலை சாத்துங்க. கண்டிப்பா ஒரு மாதுளம்பழம் வெற்றிலை களிப்பாக்கு வைங்க. ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க பைரவருக்கு முன்னாடி. எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள், உடல்ல நோய் நொடி நோய் என்ன வேணுமாலும் இருந்து போதுங்க, பைரவர் அதை சரி செய்யக்கூடிய நேரம் தாங்க இந்த 4:30 to 6 ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலம். இதை விட ஒரு நேரம் அற்புதமான நம்மளுடைய காரிய தடையை நிவர்த்தி செய்யக்கூடிய நேரம் அமையவே அமையாது. ஏன்னா இதனால சூரியனுடைய தோஷங்களும் நிவர்த்தியாகும், ராகு கேது தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகும். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க அன்பு உறவுகளை.